தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும் நிலையில் தமிழக அரசியல் கட்சிகள் அடுத்தடுத்த பல்வேறு தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி வருகிறது. தோல்வி பயத்தால் திமுக தரப்பு தேர்தல் வேலைகளில் இப்போதே இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்திருக்கிறது. இதற்கிடையில் திமுகவின் முக்கியமான அதிகார மையங்களில் ஒருவர் sabareesan என்றாலும் இதுவரை பொதுவெளியில் அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. பின்னிருக்கையில் அமர்ந்தபடியே கட்சிப் பணிகளில் ஈடுபடுகிறார். Karunanidhi க்கு மாறன் செயல்பட்டது போல ஸ்டாலினுக்கு sabareesan செயல்படுகிறார். ஆகையால் கட்சியில் அவரை நேரடியாக ஈடுபடுத்த வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகளில் ஒரு தரப்பினர் ஏற்கனவே பேசி வருகின்றனர். ஆனால் மகன் உதயநிதி, தங்கை Kanimozhi மற்றும் தயாநிதி மாறன் என்று மூவர் நேரடியாக கட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு வகிக்கும் நிலையில் கூடுதலாக சபரீசனையும் நேரடி அரசியலுக்கு கொண்டு வந்தால் கட்சிக்குள்ளே மேலும் பூகம்பம் வெடிக்கும் என கூறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை Kanimozhi தீவிரமாக தமிழக அரசியலில் ஈடுபட உள்ளார். இது சபரீசனுக்கு நெருக்கடியை கொடுத்திருக்கிறது. முதலமைச்சர் குடும்பத்திற்கு உள்ளேயே புகைந்து வெளிப்பட ஆரம்பித்திருக்கும் பூசல் திமுகவினரிடையே பெரும் அதிர்வை கிளப்பியிருக்கிறது. மேலும் தென் மாவட்டங்களை கட்டுப்படுத்தும் பவர்ஃபுல் நபராக Karunanidhi அழகிரியை வைத்திருந்தாரே, அதே மாதிரி தென் மாவட்டத்தின் முகமாக Kanimozhi இருக்க வேண்டும் என்று ராஜாத்தி அம்மாள் ஆசைப்பட்டிருக்கிறாரா. இதனைத் தொடர்ந்துதான் Kanimozhi யை பொதுச் செயலாளராக்கியுள்ளனர். இது தெரிந்தவுடனேயே கோபாலபுரம் குடும்பத்தில் இருந்தும் சித்தரஞ்சன் சாலை குடும்பத்தில் இருந்தும் முணுமுணுப்பு எழுந்திருக்கிறது. இப்போது எல்லா வகையிலும் உங்களுக்கு அடுத்த நிலையில் உதயநிதியை தயார்படுத்தி வருகிறோம். எல்லா விளம்பரத்திலையும் உதயநிதி படம் போடுறாங்க. இப்ப Kanimozhi யை துணை பொதுச் செயலாளரா கொண்டு வந்தீங்கன்னா நாளைக்கு பிரச்சனை வராதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் இது ராஜாத்தி அம்மாள் முடிவு, வேறு வழியில்லாமல் பதவியை கொடுத்திருக்கிறார்கள் என கோபாலபுரம் வட்டாரம் கூறியிருக்கிறது. முதலமைச்சர் குடும்பத்திற்கு உள்ளேயே புகைந்து வெளிப்பட ஆரம்பித்திருக்கும் பூசல் திமுகவினரிடையே பெரும் அதிர்வை கிளப்பியது. சமீபத்தில் நடந்த திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் முதல்வருக்கு நடந்த பாராட்டு விழாவிலும் ஆப்சென்ட் ஆனார் துணை முதலமைச்சரும் திமுகவின் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின். இந்த வாய்ப்பை கெட்டியாக பிடித்துக் கொண்டார் Kanimozhi அவர்கள். மேலும் திமுகவில் எம்பி Kanimozhi யின் கை ஓங்கும் வகையில் அவருக்கு கட்சியில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டசபை தேர்தலுக்கு தென் மாவட்டங்களில் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணி Kanimozhi க்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு தொகுதியில் போட்டியிட Kanimozhi இப்போதே தயாராகி வருவதாகவும் அதற்கான பணிகளை அவர் துரிதப்படுத்தி இருப்பதாகவும் ஒரு தரப்பினர் பேசி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து sabareesan களத்தில் இறங்கினார். Kanimozhi கை ஓங்கினால் sabareesan இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடுவார் என்பதால்தான் உதயநிதியை ஆக்டிவ் மோடிற்கு கொண்டு வந்திருக்கிறார். மழை வெள்ள பாதிப்புகளை பார்வையிடவும் அதை விளம்பரப்படுத்தி திமுகவின் அடுத்த தலைவர், அடுத்த முதல்வர் உதயநிதிதான் என முத்திரை குத்தும் வேலைகளில் ஈடுபட்டுள்ளார். மேலும் Kanimozhi யும் தமிழக அரசியலில் தன்னுடைய ஆளுமை தொடர்ந்து நீடித்திருக்க வேண்டும் என்பதற்காகவும் வரும் தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கும் நிலையில் துணை முதல்வர் பதவியை பெறவும் அவர் முடிவு எடுத்திருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.